கிருத்திகையில இங்க வந்து அழகா இந்த ஹோமம் வளர்க்குறாங்க. இந்த ஹோமத்துல கூட்டு பிரார்த்தனை செய்யறாங்க. என்ன விசேஷம்னா எல்லாருக்குமே எல்லார் வேண்டுதலும் நிறைவேறணும்னு ஒரு ஆயிரக்கணக்கானவங்களுக்கும் மேல ஒன்னா சேர்ந்து இங்க அற்புதமான ஹோமங்கள் இங்க வளர்க்குறாங்க. இந்த ஹோமத்துல எல்லா விதமான பிரார்த்தனைகளும் எல்லாருக்குமே வேண்டி வேண்டிக்கிறாங்க. இது ஒரு பிரார்த்தனை ஸ்தலம் அப்படின்னு நம்ம சொல்றதுனால இந்த இடத்துல இந்த மாதிரியான விசேஷ பூஜைகள், ஹோமங்கள், அபிஷேகம், அலங்காரம் நடைபெறுவதனால இந்த இடம் உண்மையிலேயே பக்தர்கள் வேண்டக்கூடிய பிரார்த்தனைகள் அந்த நொடியே நடக்கக்கூடிய ஒரு அற்புத இடமாக ஆனந்த விநாயகர் திருக்கோவில் அருள்மிகு ஸ்ரீ ஆனந்த சிவசுப்பிரமணியர் வள்ளி தெய்வானை சமேதராக அருளக்கூடிய ஆனந்தபுரம் கிழக்கு தாம்பரம் சென்னை 600059 அமைந்திருக்கிற இந்த திருக்கோயில். இதே மாதிரி ஹோமத்துக்கு, இதே மாதிரி அடுத்தடுத்து நடக்க போகிற விசேஷங்களுக்கு கோயில் நிர்வாகம் சார்பாகவும், தலைவர் சார்பாகவும், நிர்வாகிகள் சார்பாகவும், செயலாளர் சார்பாகவும், எல்லார் சார்பாகவும் அனைவரையும் வருக வருக நான் வரவேற்கிறோம். எங்களுக்கு என்ன ஒரு பெரிய சந்தோஷம்னா, நீங்கள் வந்தீங்கன்னா தான் எங்களுக்கு ஒரு பெரிய சந்தோஷம். ஏன்னா நாங்கள் எல்லாருமே உண்மையிலே இந்த கோயிலுடைய விழாக்களில் இந்த பூஜைகளில் கலந்து கொள்ளும் போது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதே மாதிரியே நீங்களும் சந்தோஷமா இருக்கணும். உங்களை எல்லாரையுமே இந்த கோயிலுக்கு வாங்க வாங்கன்னு இரு கரம் கூப்பி நாங்கள் அன்போடு அழைக்கிறோம். நம்ம கோயில் வீடியோஸ் எல்லாமே நீங்கள் பாருங்க. டெஃபினட்டாக it will attract my videos attract to you in this temple friends. Thank you so much for subscribing me, supporting me and வாட்சிங் my YouTube channel friends.